மாத்தெருவல்மெலு இனித்ததை துணு நாடின ஆராத்தைவாய்னச்சிந்த சுவாமி கொரகஜ்ஜன கதை அஞ்சே இங்கே லைக் மல்ப்புலை ஷேர் மல்ப்பு பக்க சப்ஸ்கிரைப் மல்ப்புலை கொரகஜன கதை பனம் புரு ஓடிபொக்க அச்சுமைரேதி பண்ன கொரகம்பதிகுஞ்சி ஆனாலே பட்டுகே ஆயகு தனிய பன்புன புதருனு தீப்பெருகே ತನಿಯೇ ಮುಪ್ಪ ದಿನದ ಬಾಲೆ ಉಪ್ಪುನಗ ಆಯನ ಅಪ್ಪೆಲ ಅಮ್ಮೆಲ ತೀರು ಪೊಪ್ಪಿರಿಗೆ ಏಳು ಕೊಪ್ಪದ ದೋಲು ಬೂರುದು ಪೋವನಗ ತನಿಯೇ ಅನಾಥೆ ಆದು ಬುಲ್ತೊಂದು ಉಪ್ಪುನಗ ಬೈದರಿ ಜಾತಿಗೆ ಸೇರ್ನ ಮೈರಕ್ಕ ಬೈದದಿ ಬೊಕ್ಕ ಅರಿನಮಗೆ ಚೆನ್ನಯ್ಯನು ತೂಪಿಗೆ ತನಿಯೆ ಅರಡ அம்மா எங்கு ஒஞ்சி குண்டு கொர் பந்துக்கென்னக ஆறு தன்ன குஜலுக்கு கட்டுதின குண்டுனே கெத்துது பாலகு கொர் பாலின தன்ன ஒட்டுகு லெசந்து போப்பேருகே மைரக்கே கசபுடு கலனு மார உப்புனக தனியட ஒஞ்சி தின தான் பத்தொந்து பைதினா கலினு மண்டிஞரே பன்பேருகே தனியே கலன ஜிஞ்சே ஆண்ட ತನಿಯ ಜಿಂಜೈನ ಕಲಿ ಏಳು ರಾತ್ರೆ ಏಳು ಪಗೆಲು ಕರಿಂಡಲ ಖಾಲಿ ಆಪುಜಿಗೆ ಅಕೇರಿಗು ಮೈರಕ್ಕೆ ಕದ್ರಿದ ಮಂಜುನಾಥ ದೇವಿಯರ್ಗ ಕಲಿ ಖಾಲಿಯಾದ ಪೋಂಡ ಕಂಚಿದ ಪೊಡಕಿನ ಒಪ್ಪವೇ ಬಂದು ಪರಕೆ ಪನ್ಪೇರ್ಗೆ ಅದಗ ಪೂರ ಖಾಲಿಯಾದ ಪೋಪುಂಡ್ಗೆ ಕಲಿ ಕಾಲಿಯಾದ ಕುಶಿಟ ತನಿಯಗ್ ಒಂಜಿ ಪಾಲದ ಕೊರುಬುನು ಮಂತು ಕೊರ್ಪೇರ್ಗೆ ತನಿಯ ಕಾಲದ ಕಟ್ಟು ಪ್ರಕಾರ ಬಾಲ್ಯ ಬುಡ್ದು ಜವನೆ ಆನಗ ಕದ್ರಿಗು ಪಂತಿನ ಪರಕೆದ ಪ್ರಕಾರ ಮೈರಕ್ಕ ಬೈದದಿ ಕಂಚಿದ ಪೊಡಕೆನು ಮಲ್ಪರ್ಗೆ ಅವೆನು ದೆರ್ಪೆರೆಗೆ ಏಳು ಜನ ಬೋಡ್ಗೆ ಏಳು ಜನದ ವನಸು ಕಲಿ ಬಚ್ಚಿರೆನು ಒರಿಯ ತಿನ್ಪೆಗೆ ತನಿಯೆ ಏಳು ಜನ ತುಂಬುನ ಪರಕೆನು ಒರಿಯೇ ಪೋದು ಕದ್ರಿದ ದೇವಸ್ಥಾನದ ಪಿದೈಡು ಉಂತುದು ಪರಕೆನು ಉಲಯಿ ಕುವೆಗೆ மாத்தேர்லா உந்தினு தூது அச்சர ஆப்புண்டே தனியே ஒரி அச அசாமி பந்து பூரேர்லா தெரியுண்டே தேவஸ்தான பிதைடு மாபல பரந்து உப்புண்ட் தன்னதிகு பிரீத்தி பந்து அவெனு கொய்னக மாய ஆது மாயக்கத கல்லாது அல்ப நெலையாது துளுநாட காரணிக்கத மெரையொந்து பர்ப்பே பந்து ஒஞ்சி பார்த்தன பன்புண்டு குடொஞ்சி பார்த்தன பிரபள பர்ந்தனு கொய் நக பிரேரு கட் து பொக்க அக்ளைகு தோஷ தோஜிது கொரகஜ்ஜ பன்பின பதரடு நம்புவேர் சுருசுருக்கு கொரகர் நக்கிக மாத்திர ஆதி இத்தின கொரகஜ்ஜ ಇನಿ ಕೋಳೆದ ದಿನೊಟು ಜಾತಿ ಮತ ಬೇದ ಉಪ್ಪಂದೆ ಮಾತೆರ್ಲ ನಂಬುನ ಅಯ್ಯ ಪಂದ್ ಲೆತ್ತಂಡ ಓ ಕೊನೊಂದು ಪಾರಾವನ ಕಾರಣಿಕದ ಶಕ್ತಿಯಾದ ದೈವ ಕೊರಗಜ್ಜೆ ಪಣದು ಮೆರೆಯೊಂದು ಬರ್ಪೆರ್ಗೆ